என்னையை பொறுத்தளவுக்கு வந்து அடித்தட்டு மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் வந்து மேன்மையான தரமான ஒரு அரசு சர்வீஸ் கொடுக்கணுன்றது என்னுடைய அடிப்படை நோக்கமாக இருந்தது. ஏன்னா இப்போ வந்து காசு இருக்கிறவங்க வந்து பிஸ்லரி வாட்ரு, இந்த மாதிரி அக்வாஃபினா வாட்ரு, இந்த மாதிரி வேறு வேறு கம்பெனி வாட்டருங்களை வந்து வாங்கி குடிச்சிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பட்டு நம்ம அரசு நீரை நம்பி இருக்கிற மக்களுக்கு நான் நல்ல தண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறத வந்து நான் மட்டும் சொன்னால் பத்தாது, அது மேலே இருக்கிறவங்களும் பார்த்து மானிட்டர் பண்ணி சொல்லணும். ப்ளஸ் நான் இன்றைக்கி இருக்கிறேன், இன்றைக்கி பெங்களூர் குடிநீர் வடிகால் வாரிய தலைவராக இருக்கிறேன், இன்றைக்கி நான் இருக்கிற வரைக்கும் மேனேஜ்மெண்ட் பண்ணி நல்ல தண்ணீர் கொடுக்கணுன்னு வச்சுக்கலாம். ஆனால் வந்து இன்னும் லாங் டேர்மில் வந்து இதுக்கு வந்து ஒரு அமைப்பு மேலிருந்து மானிட்டர் பண்ணுற கொடுத்துட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் வந்து it will take care. பொதுவாக இந்த பெங்களூரு குடிநீர் பிரச்சனை வந்து ஒரு சர்வதேச பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. ஏன்னா பெங்களூரு வந்து எந்த அளவுக்கு வந்து வேர்ல்டு வைடு பாப்புலராக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இங்கே ஏற்படுகின்ற சிறு பிரச்சனைகள் கூட பெரிய அளவில் வந்து உலக அளவில் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா கம்பெனிகளுமே வந்து காவேரி ஆரத்தி பண்ணுறதுக்கு வந்து மக்கள் என்னென்ன பண்ணாங்கன்னா, இந்த டேங்க்கு ஷாங்கி டேங்க்கு வந்து ஏரியாவில் பண்ணுறீங்க, ஷாங்கி டேங்க் வந்து அசுத்தமாயிரும் அப்படின்ற ஒரு கூட்டம் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவங்களுக்கு நான் சொன்னது என்னென்னா, இதை வந்து நாங்கள் வந்து பண்ணுற நோக்கமே வந்து
ஒரு பக்கம் வந்து ஆல்ரெடி பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து சிக்கனப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இன்னொரு பக்கம் வந்து கர்நாடகத்தினுடைய பிரதான நதியாக இருக்கக்கூடிய காவேரியை எப்படி சார் நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தோம், அந்த நதியை எப்படி இதில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது உங்களுக்கு?
இல்லை, காவேரி திட்டம் 1964லேருந்து நமக்கு வந்து பெங்களூருக்கு நீர் கொடுத்துட்ருக்கு. கிட்டத்தட்ட 4 கட்டங்களாக ஏற்கனவே நீர் மேலே நீர் வந்து கொடுத்துட்ருக்குறோம் வந்து. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு பெங்களூருக்கு தேவையான குடிநீர் 1,40,00,000 இன்னும் அதிகமாக இருக்குது. இந்த பாப்புலேஷன் கிட்டத்தட்ட ஒரு கடந்த 5-6 வருடங்களில் வந்து 70 லட்சத்துலேருந்து 1,40,00,000 ஆயிடுச்சு, டபுள் ஆயிடுச்சு. இவ்வளோ வேகமாக வந்து அடிப்படை கட்டமைப்புகளை மாற்ற முடியாது. அதனால் வந்து கட்டமைப்புகள் ஏற்படுத்தல வந்து திட்டங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து வேகமாக செயல்பட முடியல. அதனால் என்ன பண்ணோன்னா, கடந்த வருஷத்தில் 2024 வருடத்தில் ஏற்பட்ட தண்ணீர் பிரச்சனை வந்து 2025 வருஷம் ஆகக்கூடாதுன்றதை வந்து நாங்கள் ரொம்ப கவனமாக இருந்தோம். அதெல்லாம் என்னென்னா, காவேரி 5வது கட்ட திட்டத்தை வந்து செயலூக்கம் செய்தோம். அது ஏற்கனவே வந்து பல சட்ட பிரச்சனைகளாலும் பல உள்கட்டமைப்பு பிரச்சனைகளாலும் வந்து பயங்கரமாக வந்து டிலே ஆகிட்டு இருந்தது. அதனால் அதை வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் எங்கேருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அந்த ப்ராப்ளம்களுக்கு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டில், இப்போ சப்போஸ் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இஷ்யூஸ்னால வந்து சில ஏரியாக்களில் லைன் போட முடியல, சில ஏரியாவில் தனி மனிதனுடைய வந்து லேண்டு அபகரிக்கப்படுகிறது, அதனால் வந்து அவன் வந்து எனக்கு காம்பன்சேஷன் சொல்லி கோர்ட்டில் போய் கேஸ் போட்டுக்கிறாங்க.
சில சமயத்தில் வந்து ரோடு டிராஃபிக்னால பிரச்சனையாக இருக்குது. சில சமயத்தில் வந்து அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ரோடு ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் ரோடு போட முடியல. சில சமயம் நதிகளை தாண்ட வேண்டியிருக்குது, நேஷனல் ஹைவேயை தாண்ட வேண்டியது, அவங்க பெர்மிஷன் கொடுக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்னால வந்து சிஸ்டம் வந்து ஜாமாக இருந்தது. அதனால் நம்ம என்ன பண்ணோம், முதல்ல வந்து நான் ஒரு வெட்டினரி டாக்டர் அடிப்படையில் வந்து அதனால் என்னென்ன நான் யோசிப்பேன் வந்து ஒரு பேசிக்கலி ரூட் காஸ் என்னென்னு கண்டுபிடிப்போம். வந்து பிரச்சனைக்கு வந்து எப்பவுமே வந்து பிரச்சனையை மேலேருந்து சால்வ் பண்ணால் கண்டிப்பாக வந்து அப்போதைக்கு சால்வ் ஆகும். தலைவலி வந்தால் பாராசிட்டமால் மாத்திரை போடுற மாதிரி தான் அப்போதைக்கு சால்வ் ஆகும். ஆனால் உண்மையான காரணத்தினால எதனால் தலைவலி வருதுன்னு கண்டுபிடிக்காத வரைக்கும் சால்வ் பண்ண முடியாது. அதனால் வந்து அடிப்படை எதனாலலாம் பிரச்சனையாகி இந்த திட்டம் செயல்படுத்தப்படாமல் இருக்கின்றதை நம்ம அலசி ஆராய்ஞ்சிட்டு அதற்கான ஸ்பெசிஃபிக்கான சொல்யூஷன் என்னென்னு கண்டுபிடிச்சி அவங்கள அதை சால்வ் பண்ண வைக்கிறதுனால அந்த காவிரி ஐந்தாவது கட்ட திட்டத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து 2024 சம்மரில் பிரச்சனையாச்சு. 2024 அக்டோபர் 16ஆம் தேதி வந்து நகரத்திற்கு அதிகப்படியான 775 மில்லியன் லிட்டர்ஸ் பெர் டே கொடுக்குற ஒரு கெப்பாசிட்டி இருக்கிற ஏசியாலே வந்து லார்ஜஸ்ட் WTP water treatment பிளான்ட்டை வந்து நம்ம வந்து கமிஷனிங் பண்ணி இன்றைக்கி வந்து தண்ணி வந்து இங்கே கொடுத்துட்ருக்குறோம். இதனால் என்னாச்சுன்னா கடந்த வருடங்கள் இருந்த அந்த 700 MLD deficit வந்து இப்போ வந்து சரி செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் வந்து பிரச்சனை அந்த அளவுக்கு இல்லாமல் இப்போ கண்ட்ரோல் பண்ண முடியுது. இல்லைனா இன்றைக்கி வந்து இது இன்னும் அதிக அளவில் பிரச்சனையாக மாறி இருக்கும். இந்த திட்டம் வந்து கிட்டத்தட்ட இன்னொரு 10 வருடங்களுக்கு வந்து இந்த பெங்களூர் நகரத்துக்கு வந்து குடிநீர் போதுமான அளவு குடிநீர் குடிக்கும். ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்றதை இப்போயே யோசிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆறாவது கட்ட திட்டத்துக்கும் வந்து டிபிஆர் ரெடி பண்ணிருக்கிறோம். ப்ளஸ் வந்து இது அல்லாமல் வேறு எந்த வகையெல்லாம் வந்து தண்ணியை சேமிக்க முடியும் அப்படின்றத கூட திட்டம் போட்டு செயல்பட இன்னும் கிட்டத்தட்ட 2050 வரைக்கும் வந்து பெங்களூர் தண்ணீர் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுன்றதை வந்து இப்போயே திட்டங்கள் வரைவு பண்ணி செயல்படுத்த முயற்சி பண்ணிகிட்ருக்கிறோம்.
நிச்சயமாக சார், இவ்வளோ ஒரு விரிவாக அடுத்து இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றி கூட நம்ம இப்போவே யோசித்து அதுக்கான முன்னெடுப்புகளை எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் திட்டம் நல்லபடியாக செயல்படுத்தப்பட்டிருக்கு, இன்னொரு பக்கம் வந்து ஒவ்வொரு வீடுக்கும் வந்து சுகாதாரமான குடிநீர், இது வந்து அவ்வளவு எளிதில் வந்து சாத்தியமான ஒரு விஷயம் இல்லை. இதை எப்படி சார் நீங்கள் வந்து கொண்டு சேர்த்தீங்க? முதல்ல இந்த எண்ணம் எப்படி வந்தது உங்களுக்கு இதை பண்ணணும்?
பொதுவாக வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு நடுத்தர அடித்தட்டு குடும்பத்திலேருந்து வந்த ஒரு மாணவன்றதுனால என்னையை பொறுத்தளவுக்கு வந்து அடித்தட்டு மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் வந்து மேன்மையான தரமான ஒரு அரசு சர்வீஸ் கொடுக்கணுன்றது என்னுடைய அடிப்படை நோக்கமாக இருந்தது. ஏன்னா இப்போ வந்து காசு இருக்கிறவங்க வந்து பிஸ்லரி வாட்ரு, இந்த மாதிரி அக்வாஃபினா வாட்ரு, இந்த மாதிரி வேறு வேறு கம்பெனி வாட்டர்களை வந்து வாங்கி குடிச்சிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பட்டு நம்ம அரசு நீரை நம்பி இருக்கிற மக்களுக்கு சுகாதாரமான தண்ணீரை கொடுக்குறோமா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அப்படி பண்ணும்போது சிஸ்டத்தை சரி பண்ணணும். இப்போ நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லலாம், ஆனால் வந்து அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணாத வரைக்கும் சிஸ்டம் வந்து ஸ்டாண்டர்டைஸ் ஆகாது. கடைசி நாளாக சோர்ஸ்லேருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் ஸ்டாண்டர்ட் பண்ணுறதுக்கான சில ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. அந்த ப்ரோட்டோகால்ஸ் எல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிச்சி நம்ம BIS certification, bureau of Indian ஸ்டாண்டர்ட்ஸ்னு சொல்கிற அவங்களுடைய என்ன ஸ்டாண்டர்ட் இருக்கோ அந்த ஸ்டாண்டர்டில் வந்து நம்மளுடைய சோர்ஸ்லேருந்து கடைசி டெலிவரி பாயிண்ட் வரைக்கும் வந்து சரி பண்ணுறதுக்கான எல்லா ஸ்டாண்டர்ட் ப்ரோட்டோகால்ஸையும் வந்து நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்தோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கு திட்டம். இதன் மூலம் என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து நமக்கு மேலே இன்னொருத்தர் மானிட்டர் பண்ணுறது ரெடியாக இருக்கிறார். இப்போ நான் நல்ல தண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறத வந்து நான் மட்டும் சொன்னால் பத்தாது, அது மேலே இருக்கிறவங்களும் பார்த்து மானிட்டர் பண்ணி சொல்லணும். ப்ளஸ் நான் இன்றைக்கி இருக்கிறேன், இன்றைக்கி பெங்களூர் குடிநீர் வடிகால் வாரிய தலைவராக இருக்கிறேன். இன்றைக்கி நான் இருக்கிற வரைக்கும் மேனேஜ்மெண்ட் பண்ணி நல்ல தண்ணீர் கொடுக்கணுன்னு வச்சுக்கலாம். ஆனால் வந்து இன்னும் லாங் டேர்மில் வந்து இதுக்கு வந்து ஒரு அமைப்பு மேலிருந்து மானிட்டர் பண்ணுற கொடுத்துட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் வந்து it will take care. நம்ம வந்து இன்றைக்கி இருந்து பண்ணுறதை விட நம்ம இல்லைன்னா கூட அதை பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டத்தை ரெடி பண்ணுறதுக்காக இந்த பிஏஎஸ் சிஸ்டத்தை வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இதன் மூலம் வந்து every point of water intake, treatment, distribution எல்லாமே வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணி அதை பிஏஎஸ்க்கு வந்து அப்ளை பண்ணோம். அவங்களும் வந்து வெரிஃபை பண்ணாங்க. ரெண்டு கட்டத்தில் வந்து இதை ஆய்வு செஞ்சாங்க. ஏன்னா இது அவங்களுடைய பிரச்சனை. ஏன்னா வந்து சும்மா சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. அதனால் எல்லாத்தையுமே ஒரு ஒரு மைக்ரோவாக வந்து அவங்க வந்து பார்த்துட்டு எல்லாமே சிஸ்டம் கரெக்டாக இருக்குது, நம்ம ஸ்டாண்டர்ட் படி இருக்குன்னு சொல்லி முதல் கட்டத்தில் பாஸ் பண்ணி ரெண்டாவது கட்டத்துக்கும் வந்து பெரிய அளவில் வந்து அறிவியல் விஞ்ஞானிகள்லாம் வந்து தர பரிசோதனை பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இந்த என்டையர் இந்தியாவில் வந்து முதன் முதலாக வந்து ஒரு அரசு குடிநீர் வடிகால் வாரியம் வந்து பிஏ சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கிறது வந்து பெங்களூர் குடிநீர் வடிகால் வாரியம் தான் வாங்கியிருக்குது. அதன் மூலம் வந்து மக்களுக்கு வந்து அடித்தட்ட மக்களுக்கும் வந்து பிஏஎஸ் தர நீரை வந்து நம்ம கொடுக்க முடியுன்ற ஒரு ஒரு அஷூரன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இதனோட மக்களை வந்து நிறைய காவேரி தண்ணி நமக்கு வந்து குடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஏற்பட்டுருக்குது. மக்களுக்கு அந்த இது இல்லை, அதாவது வந்து நமக்கு நல்ல தண்ணி தான் கொடுக்குறாங்களான்னு டவுட் இல்லை. நல்ல தண்ணி கொடுக்குறோம், அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டத்தை ரெடி பண்ணிட்டு வரோம்.
நிச்சயமாக சார், இவ்வளோ விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஐநா உங்களை கூப்பிட்டு கௌரவப்படுத்தினது, அந்த மேடை எப்படி இருந்தது சார் உங்களுக்கு அந்த இடம்?
பொதுவாக இந்த பெங்களூரு குடிநீர் பிரச்சனை வந்து ஒரு சர்வதேச பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. ஏன்னா பெங்களூரு வந்து எந்த அளவுக்கு வந்து வேர்ல்டு வைடு பாப்புலராக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இங்கே ஏற்படுகின்ற சிறு பிரச்சனைகள் கூட பெரிய அளவில் வந்து உலக அளவில் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
ம்
ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா கம்பெனிகளுமே வந்து இன்டர்நேஷ்னல் லெவல் கம்பெனிஸ் இருக்குது. அதனால் இங்கே சாதாரணமாக ஒரு பிரச்சனையை கையாள முடியாது. அதனால் இந்த குடிநீர் பிரச்சனை வந்து பெங்களூருடைய குடிநீர் பிரச்சனை வந்து உலக அளவில் பேசப்பட்டது. அதனால் வந்து இந்த உலக அளவில் பேசப்பட்ட இந்த பிரச்சனையினால் பெங்களூருடைய பிராண்ட் வேல்யூ கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம்
எப்படி வந்து சவுத் ஆஃப்ரிக்காவோட டர்பன் நகரம் வந்து 0 டே ஆச்சு அப்படின்ற அளவுக்கு வந்து பெங்களூரும் ஆயிடுன்ற லெவலில் வந்து ஒரு நியூஸ் வந்து வெளியே வந்தனால இதை சால்வ் பண்ணுறதுக்கு ஏற்படுத்தப்பட்ட ஸ்டெப்ஸுகளை கூட நம்ம வெளியில் காட்டணுன்றது வந்து எங்களுடைய முடிவாக இருந்தது. அதன் மூலம் வந்து ஐநா சபையுடைய கான்ஃபரன்ஸில் வந்து கலந்துட்டு நாங்கள் வந்து பேச ஆரம்பித்த போது எல்லாருமே வந்து இந்த சேலஞ்சை வந்து எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுனாங்க. ஸோ அதன் மூலம் வந்து தொடர்ந்து அவங்களோட பயணிக்கிறதுக்கு ஐநா வெறும் ஒரு ரெக்கக்னேஷன் மட்டும் கொடுக்காம எங்களோட ஒரு MOU போட்டிருக்காங்க. United Nation for framework climate change கன்வென்ஷன்றவங்க வந்து எங்களோட வந்து தொடர்ந்து பயணிக்கிறதுக்காக ஒரு MOU போட்டிருக்காங்க. நாங்கள் மட்டும் பண்ணுறதை வந்து எங்களுக்கு மட்டும் இல்லாமல் உலக இந்தியாவில் இருக்கிற எல்லா நகரங்களுக்கும் வந்து விரிவாக்கம் செய்வதற்கும், அதே போல் வளரும் நாடுகளில் மற்ற நாடுகள்லையும் கூட நகரங்களுக்கு வந்து விரிவாக்கம் செய்கிறதுக்காக எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதுக்காக ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டிருக்கிறோம் வந்து. ஸோ அது கூட சிறப்பாக செயல்பட்டு இருக்குது. ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது எங்கோ ஒரு இடத்துல ஏற்படுகின்ற ஒரு நல்ல ஒரு விளைவு வந்து கண்டிப்பாக வந்து பெருமளவில் வந்து ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
நதியை பாதுகாக்கணும், நதி தான் நம்மளுடைய ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு போயிட்டு இருந்தீங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா, இந்தியாவில் வந்து முக்கியமாக ஆரத்தினாலே கங்கா ஆரத்தி தான் நமக்கு ரொம்ப ஸ்பெஷலாக தெரியும். ஆனால் காவேரி ஆரத்தி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்க. காவேரியை நம்ம பூஜிக்கணும், காவேரி நம்மளுடைய நமக்கு நீர் வளத்தை தரக்கூடிய அந்த காவேரி தாயை நம்ம போற்றுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு முன்னெடுப்பு எடுத்தீங்க இல்லையா? அதை எந்த அளவுக்கு அதை வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு திடம் இருந்தது, அது வெளியில் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கொடுத்தது சார்?
மார்ச் 22ஆம் தேதி வந்து வேர்ல்டு வாட்டர் டே வந்து வருதுன்னு சொன்னாங்க. பொதுவாக வேர்ல்டு வாட்டர் டே அன்றைக்கி வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி வாட்டரை பற்றி பேசிட்டு எல்லோரும் கலைந்து போயிடுவாங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து எமோஷ்னல் கனெக்ட் ஆக மாட்டேங்குது. இது வந்து வெறும் ஒரு அறிவு சார்ந்த விஷயமாகவே போயிடுது.
ம் ம்.
எப்பவுமே மனுஷன் வந்து அறிவு சார்ந்த விஷயத்துக்கு வந்து அதிக அளவில் வந்து கவனம் கொடுக்கறது கிடையாது. எல்லாருமே உணர்வுபூர்வமாக வந்து மனிதர்கள் வந்து இணைந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் நான் நம்புகிறேன், ஆழமாக நம்புகிறேன். அந்த வகையில் வந்து காவேரி வந்து பொதுவாக நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து நதியை வந்து தாயாக தான் நாம் பார்க்குறோம். நம்ம வந்து அந்த தாய்க்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும் அதை வந்து நம்ம நதிக்கும் கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்குறோம். பட் சமீப காலங்களில் இப்போ வளர்ந்துருக்கிற சூழ்நிலையில் இந்த டிஜிட்டல் மயமாக்கத்தில் வந்து மக்களுக்கு வந்து தண்ணி திறந்தால் டேப்பில் வருதுன்ற அளவில் தான் இருக்குது ஒழிய தண்ணி எங்கேருந்து வர்றதுன்றது வந்து என்னுடைய குழந்தைக்கே தெரியல. அதை நான் ரியலைஸ் பண்ணும்போது தான் புரிஞ்சது, இந்த தண்ணியை வெறும் தண்ணியாக தான் பார்க்குறாங்க, வெறும் டேப்பில் வர நீராக தான் பார்க்குறாங்க ஒழிய இதோடைய சோர்ஸ் என்ன, இது எங்கேருந்து வருதுன்றது வந்து மக்களுக்கு வந்து கன்வே பண்ணணும்னு நினச்சோம்.
ஓகே.
அப்படின்றப்ப தான் நம்மளுடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில் வந்து ஆரத்தி பண்ணுறதை வந்து ஒரு கலாச்சாரம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால் வந்து காவேரி ஆரத்தி பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணோம். காவேரி ஆரத்தி பண்ணுறதுக்கு வந்து தலைக்காவேரியில் போய் பண்ணலாம், எங்கே தான் சோர்ஸ் ஆஃப் காவேரி ஆரம்பிக்குது. பட் நம்ம பெங்களூரில் பண்ணணும்னா என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் இங்கே 1882ஆம் ஆண்டு வந்து ஒரு மழைநீர் சேகரிப்பிற்காக வந்து ஒரு ஒரு கால்வ ஒரு ஏரியை வந்து அன்றைக்கு இருந்த ஷாங்கின்ற வந்து ஒரு பிரிட்டிஷ் கர்னல் வந்து ஏற்படுத்தியிருந்தார். அந்த டேங்க்கில் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே தண்ணி, ஏன்னா அங்கேருந்து தான் வந்து இந்த காவேரியுடைய துணை நதியாக இருக்கிற ரிஷபாவதி கூட அங்கேருந்து வருதுன்ற ஒரு புராதன கருத்துக்கள் இருக்குது. ஸோ இது ரெண்டு கான்செப்டை மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து காவேரி ஆரத்தின்னு சொல்லி பண்ண ஆரம்பித்தோம். இது ஆரம்பத்தில் பார்க்கும்போது இந்த ப்ரோக்ராம் ஏன்னா ரொம்ப ஷார்ட் டைமில் நம்ம பிளான் பண்ணோம். ஸோ அதனால் சக்ஸஸ் ஆகுமா இல்லையான்றது நிறையா பேருக்கு வந்து டவுட் இருந்தது. ப்ளஸ் வந்து புது கான்செப்ட் எப்படி பண்ண போகிறாங்கன்றது எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நாங்கள் எதிர்பார்த்ததை விட கிட்டத்தட்ட நாங்கள் வெறும் 5000 பேர் தான் இந்த ஆரத்திக்கு வருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். More than 40,000 people within 4 டேஸில் வந்து இந்த ஆரத்தியில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு எல்லாருக்குமே கூட நாங்கள் வந்து இந்த நீரை பாதுகாக்க வேண்டும், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், நதிகளை பாதுகாக்க வேண்டும், ஏரிகளை பாதுகாக்க வேண்டும் உறுதிமொழி காப்பு பத்திரத்தை கூட நம்ம அன்றைக்கி எடுத்துட்டோம். அதை தொடர்ந்து நம்ம ஒரு வாரத்துக்கு வந்து water campaign, water saving campaign சொல்லிட்டு ஆரம்பித்து அது கூட கின்னஸ் தாக்கலை பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதனால் வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம உணர்வுபூர்வமாக வந்து மாற்றினா எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு ஏற்படும், அதன் மூலம் வந்து எப்படி சமுதாயத்தில் வந்து நல்ல மாதிரியான தாக்கங்களை உருவாக்க முடியுன்றதுக்கு இது இந்த காவிரி ஆரத்தின்றது வந்து ஒரு உதாரணமாக ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த வருட வருடம் நடத்துறதுக்கு கூட வந்து மாண்புமிகு துணை முதல்வர் DK Sivakumar sir கூட வந்து இதை நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருக்காரு.
தொடர்ந்து அதை அடுத்தடுத்த கட்டமாக கொண்டு போகிறது.
அடுத்தடுத்து பண்ணுன்ற முடிவு கூட எடுத்திருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு வரவேற்பு பெற்றிருக்கின்றதுக்கு இதுவே ஒரு உதாரணமாகும்.
நிச்சயமாக சார். எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் போதும் சரி, எந்த ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போதும் சரி, ஆதரவு ஒரு பக்கம் இருந்தாலும் எதிர்ப்பும் இருக்கும் இல்லையா? சவால்களும் கூடவே இருக்கும்.
கண்டிப்பாக.
இதில் காவேரி ஆரத்தியில் உங்களுக்கு கண் முன்னாடி வந்த சவால்கள், எதிர்ப்புகள் என்னென்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
பொதுவாக வந்து இந்த காவேரி ஆரத்தி பண்ணுறதுக்கு வந்து மக்கள் என்னென்ன பண்ணாங்கன்னா, இந்த டேங்க்கு ஷாங்கி டேங்க்கு வந்து ஏரியாவில் பண்ணுறீங்க, ஷாங்கி டேங்க் வந்து அசுத்தமாயிரும் அப்படின்ற ஒரு கூட்டம் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவங்களுக்கு நான் சொன்னது என்னென்னா, இதை வந்து நாங்கள் வந்து பண்ணுற நோக்கமே வந்து இப்போ சமூக சுற்றுப்புற சூழ்நிலைகளை பாதுகாக்கணும், மக்கள் மத்தியில் வந்து வாட்டர் அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறது தான் எங்களுடைய நோக்கமே ஒழிய ஒரு வாட்டர் பாடியை வந்து டேமேஜ் பண்ணுற எங்களுடைய நோக்கம் இல்லைன்னு சொல்லி நாங்கள் வந்து தீர்க்கமாக முடிவு பண்ணோம். அதை வந்து எதிர்த்து வந்து கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டில் கூட பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து ஹைகோர்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆரத்திக்கு முதல் நாள் போய் ஹைகோர்ட்டில் நானே நேரடியாக போய் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி இது எதுக்காக பண்ணுறோம், இதோடைய நோக்கம் என்ன, எப்படியெல்லாம் வந்து பாதுகாப்பு அம்சங்களை ஏற்படுத்தியிருக்கிறோம், எப்படி வந்து குளங்கள் ஏரிகளை பாதுகாக்கிறதுக்கு என்ன திட்டம் போட்டிருக்கோம், ஷாங்கி டேங்கையும் கூட எப்படி சுற்றுப்புற சூழ்நிலைகள் பாதுகாப்பு ஏற்படாமல் பண்ண போகிறோன்றதை வந்து அவங்களுக்கு விவரமாக எடுத்து சொன்னதுனால கோர்ட்டு வந்து அந்த எதிர்ப்பை வந்து நிராகரித்து விட்டு எங்களுக்கு காவிரி ஆரத்தி பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க. அன்றைக்கி ஆரத்தி நடக்கும்போது கூட பொதுமக்கள் எந்த வகையிலும் பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணாமல் அவங்களுக்கு எந்த பிளாஸ்டிக்கும் கொடுக்கல. ப்ளஸ் வந்து அவங்க யாருமே வந்து அந்த ஏரியை மாசுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கல. ரொம்ப அமைதியாக நல்லபடியாக அந்த ஆரத்தி நல்லபடியாக முடிஞ்சது. முடிஞ்ச அடுத்த நிமிஷமே வந்து அங்கே இருந்த சின்ன சின்ன என்ன சுத்தம் பண்ணுறதை கூட எல்லாமே சுத்தம் பண்ணி நைட்டோட நைட்டாக அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது அந்த லேக்கு வந்து முன்னாடி இருந்த விட அதிகமாக வந்து சுத்தமாக இருந்த வந்து எல்லா மக்களும் பாராட்டு தெரிவித்தாங்க. இந்த வகையில் வந்து பொதுவாக எந்த விஷயத்தை பண்ண ஆரம்பித்தாலுமே கூட சில சமயங்கள் வந்து எதிர்ப்புகள் சவால்கள் வந்து தான் இருக்கும். ஆனால் அப்படி வராமல் இருக்கவே இருக்காது. சவால்களையும் எதிர்ப்புகளையும் பார்த்து நம்ம பயந்துடக்கூடாது. அந்த சவால்கள் எதிர்ப்புகளை வந்து நம்ம வந்து ஒரு வாய்ப்பாக நம்மளை மேம்படுத்திருக்கிற ஒரு வாய்ப்பாக தான் பார்க்கணும். நான் அந்த வகையில் வந்து ஒருவேளை இந்த சவால் வராமல் போயிருந்தால் நான் வந்து இந்த பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு திட்டத்தை வந்து ஏற்படுத்தாமல் கூட போயிருக்கலாம். அது நம்ம அவங்க சவாலை கொடுத்ததுனால தான் வந்து நம்ம இந்த முடிவை எடுத்து நோ பிளாஸ்டிக் இன் ப்ரீமைசஸ்ன்ற ஒரு கான்செப்டோட வந்து இதை பண்ணி அது சிறப்பாக செய்ய முடிந்தது. அதனால் எல்லா சவால்களுமே வந்து நம்மளுடைய வழிமுறைகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளாக தான் நம்ம பார்க்கணும்.
நிச்சயமாக சார். தண்ணீர் பற்றாக்குறை வந்தது, அதை நீங்கள் சரி பண்ணீங்க. இன்றைக்கி மக்கள் எல்லோருக்கும் அதுக்கான அந்த ஒரு விழிப்புணர்வும் ஒன்று வந்திருக்கு. இது வந்து பெங்களூருக்கானது மட்டும் நம்ம பார்க்க முடியாது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நிறைய பகுதிகளில் வந்து நம்ம தண்ணீர் பற்றாக்குறை பார்க்குறோம். சென்னையிலும் ஆகட்டும், தமிழ்நாடு முழுவதும் நிறைய பகுதிகளில் நம்ம வந்து தண்ணீர் பற்றாக்குறை பார்க்குறோம். எந்த பகுதி மக்கள் வந்து நீரை போற்றுறாங்களோ, நீருக்கு வந்து மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பகுதி வந்து செழித்து வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன சார் பொதுவாக?
நம்ம குழந்தைகளுக்கு வந்து தண்ணீர் எங்கேருந்து வரன்ற ஒரு கற்பனையே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அரிசி எங்கேருந்து வரன்ற கற்பனையே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுவாக பொதுவாக வந்து இன்றைக்கி அடிப்படையில் நானும் தமிழகத்திலேருந்து வந்திருக்கிறனால தமிழகத்திற்கு திரும்பி போகும்போது அங்கே இருக்கிற நீர்நிலைகளை பார்க்கும்போது அங்கே இருக்கிற நீர்நிலைகளை வந்து பெருமளவில் வந்து சரி செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது வெறும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா நகரங்கள்லேயும் எல்லா கிராமங்கள்லேயும் இருக்கிற நீர்நிலைகளை வந்து நம் முன்னோர்கள் எப்படி போற்றி பெருமைப்படுத்தினார்களோ அதை வந்து நம்ம மறந்து விட்டோம் என்று நான் நினைக்கிறேன். இது யாரையும் குறை சொல்கிறதுக்காக கிடையாது. ஆனால் வந்து இது நம்ம ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி பூமியில் வந்து மனுஷன் வாழ்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமே வந்து தண்ணீர் இருக்கிறது தான். தண்ணீர் இங்கே நிலாவில் இருக்கா, தண்ணீர் வந்து மார்ஸில் இருக்கான்னு சொல்லி தேடுறதுக்கு மனுஷன் போயிட்டான். பட் இங்கே பூமியில் இருக்கிற தண்ணீரை வந்து நம்ம சேமிக்கணும், பூமியில் இருக்கிற தண்ணீரை பாதுகாக்கணும், பூமியில் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணுன்ற ஒரு உணர்வுகளை வந்து நம்ம வந்து மக்கள் மனசில் புகுத்தணும். பொதுவாக வந்து குழந்தைகளுக்கு வந்து தங்களுடைய பெற்றோர்கள் வந்து இதை வந்து ஒரு பாடமாக சொல்லிக் கொடுக்கணும். இன்க்ளூடிங் வந்து நம்ம டேப்பில் தண்ணி யூஸ் பண்ணும் போது கூட அதை சேவ் பண்ணுன்ற கான்செப்டை வந்து நம்ம சொல்லணும். என்னுடைய பசங்களுக்கு கூட நான் இதை வந்து அடிக்கடி வலியுறுத்திட்டே இருப்பேன். அவங்க இப்போ அவங்களாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து தண்ணீர் சேவ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி உங்களுடைய குழந்தைகள் எந்த ஒரு தனி மனித எந்த ஒரு மாற்றமும் கூட தனி மனிதன்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். முதல்ல நீங்கள் வந்து தண்ணீரை வந்து சரியாக பயன்படுத்தணுன்ற ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். இரண்டாவதாக உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவரிடம் வந்து தண்ணீரை சேவ் பண்ணணும் என்ற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். வீணடிக்கக்கூடாதுன்ற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். மூன்றாவதாக உங்களுடைய சமுதாய சூழ்நிலைகளே இருக்கின்ற ஏரி குளங்களை பாதுகாக்கின்ற ஒரு உணர்வை பண்ணுங்கள். நான் அதுக்காக போய் நீங்கள் போய் உடனே தூர்வாருங்கன்னு சொல்ல, ஏன்னா தூர்வாடுறது சீரமைக்கிறது எல்லாம் வந்து அரசாங்கத்தில் வந்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அரசாங்கங்கள் அதை பண்ணுறதை பற்றி அரசாங்க லெவலில் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் நம்ம லெவலில் என்ன பண்ண முடியும்னா, அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் வந்து மழை காலத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு 10 மரக்கன்றுகளை வாங்கி போய் உங்கள் ஊரில், சப்போஸ் நீங்கள் வந்து சென்னையில் வாழ்கிறீங்க, உங்கள் ஊர் வந்து ஏதோ ஒரு வில்லேஜ் இருக்குன்னா அந்த வில்லேஜில் ஏதோ ஒரு நீர்நிலை இருக்கும். அங்கே போய் நீரில் வாழக்கூடிய நீர்நிலைகளில் வந்து நம்ம வந்து அந்த நீர்நிலைகள் வாழ்கின்ற வாழ்வாதாரங்களுக்கு வந்து அடிப்படை வந்து மரங்கள் தான். அந்த மரங்களை நீங்கள் நட்டுங்க. நீங்கள் மற்ற எதுவும் பண்ண தேவையில்லை. ஒரு 5க்கு 5 மரமோ 10 மரமோ வந்து உங்கள் ஊர் சொந்த ஊரில் இருக்கிற ஒரு நீர்நிலைகளை நோக்கி நீங்கள் செல்லுங்கள். உதாரணத்துக்கு உங்கள் ஊரில் ஆறு இருக்கும், குளம் இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் நான் மரம் நட்டி இருந்தால் யார் தண்ணி ஊற்றுவான்னு நினைப்பீங்க.
ஆமாம்.
அதை பற்றி யோசிச்சு மழை காலத்தில் போய் நட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு 5 அடி இருக்கிற மரங்களை வாங்கிட்டு போய் நட்டுங்க. இது நட்டிங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஆட்டோமேட்டிக்காக மழை காலத்தில் அது தண்ணி எடுத்து வந்துக்கும். ப்ளஸ் வந்து மழைக்காலம் முடிந்ததுக்கப்புறம் அந்த தண்ணீர் எங்கே நீர்நிலைகள், அந்த நீர்நிலைகள் இருந்ததுலேயே அங்கே இருக்கிற தண்ணீர் அம்சத்தை எடுத்துகிட்டு அது வளருன்ற ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இது ரொம்ப சின்ன செயல் தான். எவ்வளோ பேர் பர்த்டே பார்ட்டிஸ் கொண்டாடுறோம். ஆனால் வந்து அதுக்கு எவ்வளோ ஆயிரம் கணக்கில் ரூபாயை செலவழிக்கிறோம். அன்று கேளிக்கை விருந்துகளை வைக்கிறோம். அந்த ஒரு கேளிக்கை விருந்தில் ஒரு சிறு தொகையை வந்து இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு, இந்த ஒரு சமுதாய சேவைக்கு நீங்கள் செயல்படுத்தினா நல்லதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை உங்களுக்கு அடிப்படை வேண்டுகோளாக நான் வைக்கிறேன் ஒழிய இது வந்து ஒரு ஆர்டர் கிடையாது. அதனால் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இயற்கை ஆசீர்வதிக்கும்.
சரிங்க சார்.
ஏன்னா வந்து எப்பயுமே வந்து இயற்கை எப்பவுமே அவங்கள இயற்கையை ஆராதரிக்கிறவங்க தான் வந்து இயற்கை ஆசீர்வதிக்கும். அந்த ஆசீர்வாதம் வந்து உங்களுடைய குடும்பத்திற்கும் வரும்னு நான் நம்புகிறேன் தீர்க்கமாக.